அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது பல சிறப்பு அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு திருக்கோவில். அதில் முக்கியமான சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசிக்கான பனிரெண்டு குபேரன் இந்த கோவிலில் குடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குபேரன் இங்கே தனி சன்னதியிலையும் அருள் புரிகிறார். ஆக மொத்தம் இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா பதிமூணு குபேரனுடைய சிலைகள் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவிலில் இருக்கும் எம்பெருமான் ஈசன் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற மாதிரி ஏகாம்பரேஸ்வரர் என்னும் திருநாமத்தில் அருள் புரிகிறாரு. தாயாரும் காமாட்சி என்னும் திருநாமத்தில் அருள் புரிகிறாங்க. அப்பேற்பட்ட சிறப்புமிக்க திருக்கோவிலில் தான் நாம் இன்னைக்கு தரிசனம் பண்ண வந்திருக்கோம். அப்படி தரிசனம் பண்ணும் இந்த அதி அற்புதமான வேலையை பயன்படுத்தி இந்த ஆலயத்தோடைய வரலாறு மற்றும் சிறப்பு அம்சத்தையும் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள். கூடவே என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த கோவிலில் இருக்கிற பிரதான தெய்வங்கள் மற்றும் மூலவர் எல்லாரையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டத்தில் செட்டிக்குளம் என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் பார்த்தீங்கன்னா சோழர்கள் அப்புறம் பாண்டிய மன்னர்களும் திருப்பணி செஞ்சிருக்காங்க. சோழர்கள் பாண்டியர்கள் அப்படின்னாலே அந்த கோவிலில் சிற்பத்துக்கு பஞ்சமே இருக்காது. அந்த வகையில் இந்த கோவிலோடைய ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய பைரவருடைய சிலையே அதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கு. ரொம்ப கலை நுணுக்கத்தோட ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. அப்புறம் நம்ம ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்தோம்னா ராஜகோபுர வாயில்லையும் எண்ணற்ற சிற்பங்கள் இருக்கு. அதை கடந்து நம்ம முன் மண்டபத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா முன் மண்டபத்தில் இந்த ஆலயத்துக்கு திருப்பணி செஞ்ச மன்னர்களுடைய சிலையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மண்டப தூண்ல இருக்கக்கூடிய யாழி மற்றும் குதிரை மேல அமர்ந்திருக்கக்கூடிய மன்னர்களுடைய சிலையும் ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சோழர்கள் கட்டிய கோவில் அப்படின்னா அங்க சிற்பத்துக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்வாங்க. அதுக்கு உதாரணமாக முன் மண்டபத்திலே இவ்வளோ சிற்பம்னா இந்த கோவிலை சுற்றி எவ்வளோ வேலைப்பாடுகள் எவ்வளோ சிற்பங்கள் இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசனை செஞ்சீங்க. அதை நான் உங்கள் கற்பனைக்கே விட்டுறேன். இதனை தொடர்ந்து நாம் இந்த கோவிலோட வரலாற்றை பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கதம்ப வனமாக இருந்திருக்கு இந்த ஊர். இந்த கதம்ப வனத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இரவு வணிகர் ஒருத்தர் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா அந்த காலத்தில் போக்குவரத்து வசதியெல்லாம் அவ்வளோவா இல்லாததுனால வணிகர்கள் ஊர் விட்டு ஊர் சென்று வணிகம் முடித்து வீடு திரும்பும்பொழுது இரவு நேரம் வந்துவிட்டால் எங்கேயாவது சத்திரம் இல்லைன்னா காட்டில் தங்கிடுவாங்க, அவங்களுடைய ஓய்வுக்காக தங்கிடுவாங்க. அதை முடிச்சுட்டு பகலில் தான் எழுந்திரிச்சு அவங்களுடைய பிரயாணத்தை தொடங்குவாங்க. அந்த மாதிரி இந்த கதம்ப வனத்துல ஒரு வணிகர் வந்து தங்குறாரு இரவு நேரத்துல. அப்போது நள்ளிரவில் திடீரென்று அவர் கண் எதிரே ஒரு ஒளி மிகுந்த தீப்பிழம்பு அவருக்கு தோன்றுது. அந்த தீப்பிழம்பை அவரு கூர்ந்து கவனிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதனுள்ள ஒரு சிவலிங்கமும் அவருக்கு காட்சி தர்றாரு. முனிவர்களும் தேவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த சிவலிங்கத்துக்கு வழிபாடு செய்யற மாதிரியான தோற்றம் அவர் கண் முன்னே தெரிகிறது. இந்த காட்சியை கண்ட அந்த வணிகன் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலைல சோழ மன்னனிடம் போயிட்டு இதை தெரிவிக்கிறார். அந்த கதம்பவனம் பகுதியில் இருக்கக்கூடிய சோழ மன்னனிடம் தெரிவிக்கிறதுக்காக அரண்மனைக்கு போறாரு. சோழ மன்னன்ட்ட இதை பத்தியும் விவரமா சொல்றாரு. அப்போ அந்த அரண்மனையில பார்த்தீங்கன்னா குலசேகர பாண்டியன் வந்து விருந்தினரா வந்து தங்கியிருக்கிறாரு. உடனே சோழனும் பாண்டிய மன்னனும் பார்த்தீங்கன்னா வணிகனோட சேர்ந்து இந்த கோவில், அதாவது அவர் காட்சி பார்த்த அந்த கதம்ப வனத்துக்கு வராங்க. கதம்ப வனத்துக்கு வந்த மன்னன் இந்த விஷயத்தை யாருக்கிட்ட கேட்கறது? இவ வணிகர் வந்து சொல்லிட்டாரு, இந்த இடத்துல நான் ஜோதி ஸ்வரூபமா பார்த்தேன், முனிவர்களும் தேவர்களும் பூஜை பண்றதையும் பார்த்தேன், அதுக்கப்புறம் மறைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த காட்சியை பத்தி ஊர் மக்கள்கிட்ட யாருக்கிட்ட கேட்கறது, எப்படி கேட்கறது, எங்க இருக்காங்க, இது எப்படி நம்ம உணர்றது, இது எல்லாமே மன்னனுக்கு ஒரு குழப்பமாவே இருக்கு. மன்னனுடைய குழப்பத்தை தீர்க்க பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனே கையில ஒரு செங்கரும்பை ஊனியபடி ஒரு முதியோருடைய வேடத்துல வராரு. அப்போ மா மன்னர்கள் அந்த முதியோர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி கேட்குறாங்க, இறைவன் வந்து இங்க ஜோதி சுரூபமா காட்சி தராராமே அப்படின்னு. அப்போ அந்த முதியவர் வந்து அந்த சிவலிங்கம் எங்க ஜோதி ஸ்வரூபமா காட்சி கொடுத்தாரோ அந்த இடத்த காமிச்சு அந்த முதியவரும் ஜோதி ஸ்வரூபமாவே மறைஞ்சிடுறாராம். அந்த ஜோதி மறைந்த கிழக்கு திசையை நோக்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அங்க ஒரு குன்று மேல முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காட்சியை கண்ட சோழனும் பாண்டியனும் பார்த்தீங்கன்னா பக்தி பரவசத்துல ஆழ்ந்து ஏக ஜோதியின் இடையில் தோன்றிய ஏகாம்பரேஸ்வரருக்கு ஒரு ஆலயமும், கிழக்கு குன்றின் மேல் தோன்றிய தண்டாயுதபாணி சுவாமிக்கு அம்மலையிலேயே ஒரு ஆலயமும் கட்டினார்கள் அப்படின்னு தல புராணம் கூறுகிறது. நாம அந்த மலை மேல இருக்கிற, அதாவது செட்டிக்குளத்துல அந்த சின்ன குன்று மேல இருக்கக்கூடிய மேற்கு நோக்கி காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான் கையில கரும்போட இருக்கக்கூடிய பாலாயுத தண்டாயுதபாணி கோவிலை பத்தின வீடியோவை ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ இந்த கோவிலை பத்தின ஒரு சில விஷயமும் அதுல சொல்லியிருந்தோம். இந்த கோவிலுக்கு நேர் எதிரில் தான் அந்த குன்று இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசன் கிழக்கு நோக்கி இருக்கிறாரு, ராஜகோபுரம் கிழக்கு நோக்கி இருக்கு. அங்க குன்று மேல முருகன் மேற்கு நோக்கி அம்மையப்பரை பார்த்த மாதிரி இருக்கிறாரு. எம்பெருமான் ஈசன் ஏகாம்பரேஸ்வரரை பார்த்த மாதிரி காட்சி தராரு. இந்த வீடியோவோட நிறைவில் அந்த முருகர் கோவிலுடைய பதிவோடைய லிங்க்கும் தரேன், இல்லை கமெண்ட் பாக்ஸில் லிங்க் தனியாகவும் தரேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த சிறப்புமிக்க திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா அகத்திய மாமுனிவர், அப்புறம் திருஞான சம்பந்தர், பதாஞ்சலி முனிவர், பிரிங்கி முனிவர், வியாக்ரபாதர் இவங்க எல்லாருமே வந்து இந்த ஆலயத்தில் இருக்கிற எம்பெருமான் ஈசனை தரிசனம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இந்த குறிப்பிட்ட மூணு நாளில் மட்டும் வந்து சூரிய பகவான் அவருடைய ஒளி கதிர் மூலியமாக இறைவனை தரிசனம் பண்ணுறாரு. வருடத்துல குறிப்பிட்ட இந்த மாதத்துல மட்டும் இந்த குறிப்பிட்ட மூணு நாள் மட்டும்தான் அந்த சூரிய ஒளி ஒளிக்கதிர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தின் கருவறையில் இருக்கிற சிவபெருமான் லிங்க ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் மேலே படுகிறது. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுக்கு விசேஷ அபிஷேகம் மற்றும் தீபாராதனை பூஜைகள் இது எல்லாமே இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று இந்த மூணு நாளுமே நடைபெறுது. ரொம்ப விமர்சையாக நடைபெறுகிறது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இப்போ நம்ம பங்குனி மாதத்துல தான் இருக்கிறோம். இப்போ பங்குனி ஒரு எட்டு தேதி தான் ஆயிருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து நேரில் இந்த அற்புத காட்சியை தரிசனம் பண்ணி எம்பெருமான் ஈசனுடைய அருளை பெறுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் எம்பெருமான் ஈசனுக்கு அபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த அபிஷேக நீர் பார்த்தீங்கன்னா, தீர்த்தம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாத தம்பதிக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அவங்க அந்த தீர்த்தத்தை வாங்கி பருகுனா அவங்களுக்கு மிக விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது தொன்மையான நம்பிக்கையாக இருந்து வருது இந்த ஆலயத்தில். அதுலேயே குறிப்பாக இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாத தம்பதியருக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு கிடையாது. அப்போது மற்றவங்களுக்கும் ஆசை இருக்கும் இல்லையா, அந்த எம்பெருமான் ஈசன் மேல்பட்ட அந்த நீர் நமக்கு கிடைக்காதா, அந்த தீர்த்தம் நீர் நமக்கு கிடைக்காதான்னு. அவங்களுக்கு மற்ற நாட்களில் இந்த பங்குனியில் இந்த மூணு நாள் தவிர மற்ற நாளில் அபிஷேகம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நீர் வந்து பிரசாதமாக அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதை பருகினா தீராத நோய்கள்லாம் தீரும் அப்படின்றது இந்த ஆலயத்தோட மற்றும் ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது நான் சொல்லியிருந்தேன், இங்கே பன்னெண்டு குபேரோடைய சிலை இருக்கு அப்படின்னு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்க பல பேர் வந்து சரியாக கவனிக்காமல் இருந்தால் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது கமெண்ட்ஸில். ஏன்பா ஆரம்பிக்கும் போது சொன்னியேப்பா ஏதோ பன்னெண்டு குபேரர் பதிமூணு குபேரர்னு, ஒரு குபேரர் கூட சொல்லலையேப்பான்னு. வீடியோ வாயில வீடியோவை கவனித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசி அப்புறம் கன்னி ராசியோடைய குபேரனோட சிலை அங்கே தூணில் இருந்தது. அங்கே நிறையா மக்கள் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலை சுற்றி அம்பாள் சன்னதி உட்பட பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பனிரெண்டு ராசிக்கு உட்பட்ட பனிரெண்டு குபேரர்களுடைய சிலை இருக்குது. அது போக அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா குபேரனுடைய தனி சன்னதி இருக்குது, தனி கோவில் மாதிரி. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஆல்ரெடி ஒரு சில ராசிக்கான குபேரர்களுடைய சிற்பங்களை நம்ம கடந்து வந்துட்டோம். வீடியோவில் பார்த்து எத்தனை பேர் தரிசனம் பண்ணீங்கன்னு தெரியல. அப்படி கவனிக்கலன்னா மீண்டும் ஒரு முறை பார்த்து தரிசனம் பண்ணுங்க. இப்போ நம்ம அம்பாள் சன்னதிக்கு போயிட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயத்தில் இருக்கும் அன்னை அவள் காமாட்சி என்னும் திருநாமம் பெற்று இங்கே எழுந்தருளி அருள் பாலிக்கிறாங்க. இந்த ஆலயத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் அன்னை அவள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் வரம் அருளும் அன்னையாகவும் குழந்தை வரம் அருளும் அன்னையாகவும் இருக்கிறாங்க. எம்பெருமான் ஈசனும் குழந்தை வரத்துக்குன்னே இருக்காரு. அதுக்கான குறிப்பிட்ட மாதத்துல குறிப்பிட்ட நாட்கள்ல மட்டும்தான் அந்த தீர்த்தம் கிடைக்குது. அப்ப மற்ற நாள்ல என்ன பண்றது அப்படின்னும் போது அந்த குறையை தீர்க்க இந்த அன்னை இருக்கிறா. இந்த அன்னையை வந்து நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண வரத்தையும் கொடுக்குறா. கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரமும் கொடுத்து அருள் புரியிறா இந்த ஆலயத்தில் இருக்க அன்னை அவள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கான குபேரனுடைய சிற்பம். இங்கே மேலே வந்து ஃபோக்கஸ் லைட் காட்டிருக்கிறதுனால நமக்கு வீடியோவில் அந்த ராசி கிளியராக தெரியல, ஃபோக்கஸ் ஆகலை. ஏன்னா லைட் ஆப்போசிட் லைட்டுன்றதுனால அது கேமராவை அஃபெக்ட் பண்ணும். அதனால் நான் சொல்லிடுறேன், அங்கே இருக்கிறது துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்கான குபேரோடைய சிற்பம் பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதியோடைய முன்மண்டப தூணில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் எந்தெந்த தூணில் எந்தெந்த ராசிக்கான குபேரோடைய சிற்பம் இருக்குது அப்படின்றத ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அது அங்கே ஒரு பேனராகவே வச்சுருக்காங்க குபேரன் சன்னதிக்கு அருகாமையில். நம்ம அடுத்தது அங்கே போகும்போது அதை எல்லாமே பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து குழப்பம் இல்லாமல் நம்ம ராசிக்கான குபேரன் இந்த கோவிலில் எங்கே இருக்கார் அப்படின்றத ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எல்லா தூணையும் தேட வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அதில் வந்து கிறிஸ்டல் கிளியராக கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம அடுத்தது அங்கே போகும்போது அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே அம்பாள் சன்னதியில் பின்புறம் பார்த்தீங்கன்னா உள்பிரகாரத்தோட பின்புறத்தில் நம்ம வலம் வரும்போது விருச்சிக ராசிக்கான குபேரனுடைய சிலை இருக்குது. இந்த கோவிலில் குபேரனோட சிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா மீன் மேலே அமர்ந்திருக்கிற மாதிரியான அமைப்பில் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அவருடைய வாகனமாக வந்து மீன் தான் சொல்லப்படுது. அதனால எல்லா குபேரனோட சிலையுமே மீன் மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய கோலம், அந்த பொசிஷன் போஸ்ட் வந்து சற்று மாறுபடுது ஒவ்வொரு ராசிக்குமே. குறிப்பிட்ட ராசிக்கு தான் அந்த மாற்றம் இருக்குது. மற்ற ராசிக்கெலாம் ஒரு ஒரு சேர இருக்கிற மாதிரி தான் தெரியுது பார்க்கறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கும் அம்பாள் சன்னதியில தான் இருக்குது. அம்பாள் சன்னதியை நம்ம வலம் வரும்போது தான் தனுசு ராசிக்கு இருக்கும். இப்போ இந்த குபேரன் பார்த்தீங்கன்னா அவர் அமர்ந்திருக்கிற பொசிஷன் கொஞ்சம் மாறுபட்டிருக்கு. ஏன் இப்படி எந்த கோவிலுமே இல்லாத அளவுக்கு இந்த கோவிலில் பதிமூணு குபேரர்கள் இருக்கிறாங்க. அதுவும் பன்னிரெண்டு குரு குபேரர்கள் வந்து அந்தந்த ராசியை குறிக்கிற மாதிரி தனித்தனியாக இருக்காங்க. அப்படின்னா குபேரன் வந்து தனபதி, நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெருமாளுக்கே அவர் வந்து கடன் கொடுத்து உதவி செஞ்சவர் அப்படின்னு.
அந்த ஆணவத்துல அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பதவி வந்து பறி போகுது. அவர் செஞ்ச ஒரு சில தவறுனால, சாபத்தினால அவருடைய பதவி பறி போகுது. அவர் வந்து பாப சாப விமோசனம் வேண்டி பல ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் பண்றாரு. அங்கங்க அவருடைய பாவம் கொஞ்சம் கொஞ்சம் குறையுது. இந்த ஆலயத்துக்கு வரும்போது அந்த பாவம் முழுமையா அவருக்கு போக்கப்படுது. அதனால இந்த கோவில்ல அவருக்கு பாப சாப விமோசனம் கிடைச்சதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததா நம்ம இந்த குபேரன் சன்னதியில் இருக்கக்கூடிய அந்த பேனர் பார்த்துடலாம். அந்த பேனர்ல பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்கான குபேரன் எங்கெங்க இருக்காரு அந்த சிற்பம் அப்படின்றத இந்த பேனர்ல ரொம்ப கிளியரா கொடுத்துருக்காங்க. குபேரன் வந்து இங்க வழிபட்டு பாப சாப விமோசனம் அடைஞ்சார் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அப்படி அவர் பாப சாப விமோசனம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஆலயத்துல இருக்கிற எம்பெருமான் ஈசன்ட்டையும் அம்பாள்கிட்டையும் அவர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். இந்த ஆலயத்துக்கு வந்து எம்பெருமான் ஈசன் ஆகிய உங்களையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு என்னையும் வந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில செல்வத்துக்கு எந்த குறையுமே இருக்கக்கூடாது. அதனால நான் இங்க அந்த பன்னிரெண்டு ராசியை குறிக்கக்கூடிய ரூபத்துல பன்னிரெண்டு இடத்துல இருந்து அருள் புரிய ஆசைப்படுறோமா, அதுக்கான வாய்ப்பை எனக்கு கொடுங்க அப்படின்னு இந்த ஆலயத்துல இருக்கிற எம்பெருமான் ஈசன்ட்டையும் தாயார்கிட்டையும் அவர் கேட்க, அதுக்கு அவங்க சம்மதிச்சு அவங்க கொடுத்த அருள் தான் இன்னைக்கு இந்த கோவில்ல பதிமூணு குபேரர்கள் குடியிருக்காங்க. பன்னிரெண்டு ராசிக்கான குபேரர்கள் அங்கங்க இருக்காங்க. அப்புறம் தனி சன்னதியில ஒரு குபேரர்கள், ஸோ சேர்த்து பதிமூணு குபேரர்கள் இந்த கோவில்ல இருந்து அருள் புரியுறாங்க. இவர்களை வந்து நம்ம வழிபாடு பண்ணுவது மூலம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீரும், செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இந்த அதிசிறப்பு வாய்ந்த பழமையும் பெருமையும் மிக்க இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டத்துல Chettikulum எனும் ஊர்ல அமைஞ்சிருக்கு. பெரம்பலூர்ல இருந்து இந்த கோவில், அதாவது பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த கோவிலுக்கு பஸ் வசதி அப்புறம் ஆட்டோ வசதி இருக்கு. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.